அம்மா தாயே ஸ்ரீதேவி, இன்னைக்கு வியாபாரம் பூரா நல்லா நடக்கணும். உன்னை தான் நம்பி இருக்கேன்.
அமாவாசை பேப்பர்ல என்ன விசேஷம்?
என்னையா ஸ்ரீதேவி தான் விசேஷம்.
ஓஹோ,
டேய் அறிவு கட்டவனே, அறிவு இருக்கா?
இல்லையே.
இங்க நின்னு பீடி குடிக்க வைக்க போற பத்திக்கிறாரு.
உனக்கு அறிவு இருக்கா?
இல்ல
உன்கிட்ட பீடி வாங்கிட்டு இங்க குடிக்காம ஹோட்டல்ல ரூம் எடுத்தா பீடி குடிப்பாங்க. சரி சரி, ஒரு பாக்கெட் நிறுவத்து குடியா.
கொடுக்க முடியாது. யாருக்கு நீ 20 கொடுத்தாலும் கொடுப்பேன், உனக்கு கொடுக்கவே மாட்டேன். பீடியவே இங்க நின்னு குடிக்கிய.
நீ குடுக்காட்டி போயா.
ஓ மூதேவி வாடா.
வணக்கண்ணே.
என்ன ரொம்ப நாளா ஆளக்கானா, வழிய மறந்துட்டியா?
ஆமாண்ணே, வரும்போது பேப்பரை கீச்சு போட்டுக்கிட்டே வந்தேன், போகும்போது பொறுக்கி எடுத்துக்கிட்டு போய் சேர்ந்துருவேன்.
போகும்போது மறந்துட்டா? ஏண்டா அறிவு கெட்டவனே, இனிமே இதை ஒட்டுன உன்னை கைய கால ஒடிச்சு விடுவேன்.
ஒரு போஸ்ட் ஓட்டுறதுக்கு இந்த கத்து கத்துறீங்களா? நம்ம எவ்வளவு நல்லா சிநேகக்காரங்க,
அது என் போதாத காலம்டா.
நீங்க எவ்வளவு நல்ல மனுஷன்.
நல்ல உரம் வல்ல உரம், அதை ஒட்டுன உன்னை கொன்னே விடுவேன். இதை மட்டும் அவ பார்த்திருந்தா என் கைய கால முறிச்சிருப்பா.
அவ பார்த்தா அவ பார்த்தான்னு சொல்றீங்களா? என்ன அந்த பொண்ணு யாருன்னா?
அவதான்டா நாட்டாம தங்கச்சி அல்லி. வாத்தியார வாத்தியார, உங்களை தேவத்தியார தேடிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சமாச்சாரம்?
ஒண்ணும் இல்ல சமாச்சாரம். இந்த கடப்பாறையானுக்கு ஒரு அம்மா இருந்தாங்கல்ல, அவங்க இறந்து போயிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் கடப்பாறையா நம்மளுக்கு வேண்டியவன் இல்லையா? நீ அதுவும் இல்லாம நீங்களும் ஒரு 4 எழுத்து படிச்சிருக்கீங்க, சொல்லி கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி துக்கம் விசாரிச்சிருவேன்.
அமாவாசை, என் வாழ்க்கையிலேயே நீ இப்பதான் முத தடவையா என்கிட்ட யோசனை கேட்கிற. ரொம்ப ஈஸி. இப்ப பார், நீ அவன் வீட்டுக்குள்ள போற,
ஏன் பயமுறுத்துற?
கதறி அழுகிற நீ இப்படி கடப்பாறை என் கையை இப்படி மடக்கி வச்சிருப்பான். துண்டை விளக்கிட்டு அவன் கையை பிடிச்சி, கடப்பாறை உங்க அம்மா உனக்கு மட்டுமா அம்மா, ஊருக்கெல்லாம் அம்மா அப்படின்னு சொல்லு. சொல்லி முடிச்சா கடப்பாறை இந்த மாதிரி ஒரு சத்தம் கொடுப்பான்.
அப்படியா? இப்பவே போய் செஞ்சிடறேன்.
கடப்பாறையா உருகி ஊசி ஆயிடுவான். போ, பார்த்து போய் ஜனங்க.
போடா முழுங்கி, என்ன இவ்வளவு வேகமா எங்க போயிட்டு வர?
அட நீயா? ஒண்ணும் இல்ல அமாவாசை, மம்பட்டியா முண்டாட்டி காலம் ஆயிட்டா, அதான் போய் துக்கம் விசாரிச்சுட்டு வர்றேன்.
நம்ம மம்முட்டியா முட்டாட்டியா? வாப்பா போய் துக்கம் விசாரிச்சுட்டு வருவோம்.
நான் உன் கூட வந்தா என் பொண்டாட்டிக்கு யாரு புடவை வச்சு போடுறது? நீயே போய் விசாரிச்சுட்டு வா.
ஐயா இவனும் போயிட்டானே, நான் மட்டும் எப்படி தனியா போறது?
இவனுக்கெல்லாம் ஒரு துணை.
கடப்பாறை உங்க அம்மா உனக்கு மட்டுமா அம்மா, ஊருக்கெல்லாம் அம்மா.
அப்படியே செஞ்சிருவோம்.
வருத்தப்படாத, ஏதோ நடந்து நடந்து போச்சு, நாம என்ன பண்ண முடியும்?
உங்க பொண்டாட்டி உங்களுக்கு மட்டுமா பொண்டாட்டி, இந்த ஊருக்கெல்லாம் பொண்டாட்டி.
என் பொண்டாட்டி ஊருக்கெல்லாம் பொண்டாட்டி.
புள்ளையாண்ட உனக்கு பிறந்தவனா? ஒஞ்சாடையாவே இருக்கானே.
ஏன் அறிவட்டம் முண்டம், என் பையன் என்ன மாதிரி இல்லாம பக்கத்து வீட்டுக்கார மாதிரி இருப்பான்.
தம்பி, உன் பேர் என்ன?
கோயம்புத்தூர்.
யோ, பேரை கேட்டா ஊரை சொல்ற.
யோ, எந்தெந்த ஊர்ல புள்ள பிறக்குதோ அந்தந்த ஊர் பேர் வச்சிருவேன். முத பையன் பேரு மதுரை, ரெண்டாவது பையன் பேரு திருச்சி, மூணாவது பையன் பேரு ராமநாதபுரம், நாலாவது இது கோயம்புத்தூர், அஞ்சாவது பிறந்த உன் பேரை வச்சிடுறேன், இந்த ஊர் பேரை வச்சிடுறேன்.
ஆக பாதி தமிழ்நாடு உன் வீட்டுக்குள்ள இருக்குங்கிற.
சும்மா ஏரியா என் போக்கண்ணா வீட்டுக்கு. யோ, அவங்க அவங்க மாவட்டத்துக்கு ஆளுங்க பேரை வச்சிருக்காங்க. நான் என் பையங்களுக்கு மாவட்டம் பேரே வச்சிருக்கேன். எப்படி? இந்தா உன் அளவு.
யோ, பேரை எதை வேணாலும் வை, முதல்ல பிள்ளைங்களை படுக்க வை, படிக்க வை.
உன்கிட்ட படிக்கல, உருப்பட்டாப்புலதான்.
அமாவாசை அது கிடக்கட்டியா, முதல்ல உன் பொண்டாட்டி ரெண்டு தோசை சுட்டு போட சொல்லியா?
ஏயா, என் பொண்டாட்டிட்டு நானே தோசை கேக்குறது இல்ல, நீ கேக்குறியா? தோலை உரிச்சு கூட உரிச்சு.
நம்மால உடம்பு தாங்காதுப்பா. இன்னைக்கு காலையில பேப்பர்ல தினப்பலன்ல பொம்பளைகளால தொந்தரவு அப்படின்னு போட்டிருந்தான். அள்ளி கைங்கரியம் தெலுங்குக்காரன் செருப்பாலேயே உடம்பு முழுக்க தின்னுட்டான். மோடா முழுங்கி இங்க இருக்கியா? வீடு வரைக்கும் என்ன பத்திரமா கொண்டு போய் சேர்த்திருப்பா.
வாவாத்தி
ஏதோ மறந்துட்டேனே. அம்மாவாசை இங்க பாதி குடிச்சிட்டு சரக்க வச்சிருந்தனே பாத்தியா?
காக்கா குடிச்சிட்டு போச்சு.
காக்கா கூட எனக்கு இந்த ஊர்ல எதிரியா?
வேண்டாம்,
பரவாயில்லையே, எனக்காக ரோஜா பூவெல்லாம் பறிக்கிறீங்களே.
உனக்காக இல்லடி, இந்த ரோஜா மாதிரி நான் சிகப்பாகணும், இந்த ஊர்ல உள்ள பொம்பளை பூரா நான் மயக்கணும்.
கிழிச்சீங்க. என்னை விட உங்களுக்கு ஒரு பொம்பளை கிடைப்பாளா?
மங்களம் மங்களம், உங்க அக்கா வச்சுட்டு நான் உன்னையே கட்டிக்கிற போறேன்.
மாட்டுக்கலடா வண்டி இனிமே நவராதடா.
ஏயா ஏன்
நீ பின்னாடி உட்கார்ந்து சிலுமிசம் பண்ணிக்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? எனக்கு என்னவோ மாதிரி இருக்கு. ஏற்கனவே நான் 3 கல்யாணத்தை பண்ணி முடிச்சுட்டு 4வது கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
அதாவது நான் கடைக்கு வருவேன், சரக்கு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, ஒரு கிளாஸ் சரக்கு நீ தரணும்.
அதெல்லாம் கொடுக்க முடியாது.
முடியாதா? இந்த விஷயத்தை உன் சம்சாரத்துக்கு சொல்லி போடுவேன்.
என்னையா அது வேணும் நான் வந்து வாங்கியா? இதெல்லாம் வீட்டுல சொல்ற வழக்கம் வச்சுக்கிறாத.
வேணாங்கிறியா? அப்ப ஒண்ணு பண்ணு, நான் உதவிக்கிறேன், நீ ஜோலி எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு குரல் கொடு, அப்புறம் நான் வர்றேன்.
அதெல்லாம் ஒதுங்கிருவான். மங்களம், நீ வரேன்னு தெரிஞ்சு நானே மாட்டு வண்டி கூட்டிட்டு வந்தேன். இந்த பூ போல காலு புழுதி மல்ல படலாமா? ஐயா
ஐயோ,
போங்க மாமா.
போங்க மாமானா இப்படி இருங்க மாமான்னு சொல்லு.
என் மாமாவுக்கு என் மேல கொள்ள ஆசை.
கொல்ல ஆசைதான், பொண்ணு கட்டிக்கிறலாம்னு ஆசைதான். இடையில கொக்கா இருக்காள.
அமாவாசைக்கு பக்கத்துல பௌர்ணமி.
ஏன் மாமா, அக்கா குழந்தைங்க எப்படி இருக்காங்க?
இருக்காங்க. அவ வேற 3 மாசம் முழுகாம இருக்கா.
அடித்தக்க நல்ல வேளை நான் வந்துட்டேன். கூட மாட இனிமே நான் பாத்துக்கிறேன்.
மங்களம், மாமாவையும் கவனிச்சுக்க. உனக்கு ஆட பாட தெரியுமாமே, கொஞ்சம் பாடி காட்டு.
போமா.
என்னடா முடிஞ்சிருச்சே?
காட்டு. ஐயோ, என்னையா முடிச்சு போச்சு?
இந்த
சரி சரி, அப்புறம் வாயா. அறிவு கிட்டவனே. மங்களம் வாடி காட்டு.
ஓமாமா, எனக்கு வெக்கமா இருக்கு, கூசுது.
அட உன் பாடு வாடி.
நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். தள்ளு.
ஏற்கவையா அறிவு கட்டவனே.
இந்தடா
யார் வந்திருக்கான்னு பாரு.
சித்தி வருதுமா.
Hi hi hi
தங்கச்சி.
ஹாய்,
இங்க இரு, நான் அப்புறம் வந்து
போட போட. இரு இரு,
மங்களம் வாடி கண்ணு வா.
எக்கோ சௌக்கியமா?
பாத்து இறங்கு பாத்து. யோ, நீ போய் கடையை பாத்துக்க போ சீக்கிரம்.
பாத்து குதிமா, வலிக்கு விழுந்துறாத.
பாரு பா.
ஏன்டா அலைகிற?
வாடா.
வாடா போடா.
ஏய், அது யார் ஏன் தள்ளி விடுற?
யோ அமாவாசை, வண்டியில வரும்போது என்ன சொன்னையோ அதே மாதிரி நாணயமா நடந்துக்க.
சரி, அந்த பெட்டியை கொடு. எங்க மச்சினிச்சது
உன் மச்சிருச்சு பட்டி அது தெரிஞ்சிருந்தா தொட்டிருக்கவே மாட்டேன்டா. இந்த பாவத்தை எங்கோடு துடைக்க கர்மம். இந்த புடி
மிரட்டுறாங்க.
என்ன புட்டியா இருந்தாலும் ரொம்ப கனமா இருக்குடா.
ஓசினா போதும் அடைவாங்க.
ஒரு கிளாஸ் கூட.
இந்தா, இந்த சாஸ்திரம் வரையா, சீக்கிரம் குடியா.
சரக்கு சுத்தம் இல்லையே, இன்னொரு கிளாஸ் கூட.
கொண்டா,
குடா சீக்கிரம்.
இந்தா பைய குடி, போதும் ஏற போகுது.
டேய், ஒரு சுருட்டு கொடு.
உனக்கு பீடியே குடிக்க தெரியாது, சுருட்டு வேறயா? இவனுக்கு லஞ்சம் வேற. கொடுக்க அட்டை பொண்டாட்டி போய் சொல்லிவிடுவான். சுருட்டு குடிச்சானா இல்ல ஊரே கொளுத்துறானா? யோ, என்ன செய்யற? என்ன பண்ற?
டேய், மங்களம் உண்டாகட்டும்.
யோகெல்லாம் கொழுப்பா. நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் மங்களம் எனக்கு தான் உண்டாக போறா.
அமாவாசை, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
அமாவாசை மாசத்துல ஒரு தடவை தான் கிடப்பான். ஏன் கடன் கடன் கேட்க வந்தியா?
அதுக்காக இல்ல, இப்ப வருமானம் பத்தலைங்கிறதுக்காக இன்சூரன்ஸ் ஏஜென்சி எடுத்திருக்கேன். அதுல நீ ஒரு பாலிசி எடுத்துக்கிறியா?
பாலிசா? நான் சூளம் போடுறதில்லப்பா.
சேச்சா, நீ சொல்றது தேய்க்கிற பாலிஷ், நான் சொல்றது புடிக்கிற பாலிசி.
அது என்ன பாலிசு?
அதாவது மாசந்தோறும் கொஞ்சம் தொகையை போட்டுட்டு வந்தேன்னா 10 வருஷமோ 20 வருஷமோ கழிச்சு அந்த தொகை உனக்கு ரெட்டிப்பா கிடைக்கும்.
ஏயா, 10 மாசத்துல புள்ள பிறந்துருது, ரூபா ரெட்டிப்பா ஆகிறதுக்கு 10 வருஷமா?
எஸ், பிள்ளைய சில்லறையா மாத்த முடியாது, ரூபாய சில்லறையா மாத்தலாம்.
தத்துவத்தை கொட்டாத, வந்த விஷயத்தை சொல்லு.
இந்த மாதிரி பணம் போட்டுட்டு வரும்போது திடீர்னு விபத்துல நீ செத்துட்டா,
டேய், பல்ல உடைச்சு போடுவேன். என்கிட்ட பணம் இல்ல, நாட்டாமே போய் பாரு.
அமாவாசை, உன் வாழ்க்கையிலேயே நீ செஞ்ச உருப்படியான வேலை இப்ப சொன்ன யோசனை ஒண்ணுதான்.
5 புள்ள பத்திருக்கனே.
அந்த வீடு எப்படி கட்டினாங்க தெரியுமா? முட்டை, சிமெண்ட், பால், நெய் எல்லாம் போட்டு கட்டினது அந்த வீடு. அந்த வீடு எப்படி கட்டினாங்க தெரியுமா? அரிசி, பருப்பு, உளுந்து, மாவு எல்லாம் போட்டு அரைச்சி கட்டினது.
அங்க என்னையா கை? வா அந்த பக்கம்.
அட நம்ம தம்பி, என்ன தம்பி ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணு இல்ல. ஆமா, பொண்டாட்டியோட எங்க கிளம்பிட்டீங்க?
பக்கத்தூர் கோட்டையில மதுரை வீரன் படம் ஆடுது, அதான் பார்த்துட்டு வரான்னு போறோம். நீ வாயம் போலாம்.
அறிவு இருக்கா உனக்கு? தம்பி இப்பதான் புதுசா கல்யாணம் பண்ணிருக்கு, அத போய் கூப்பிடுறிய. நாம ஃபர்ஸ்ட் ஷோ பாப்போம், அவங்க செகண்ட் ஷோ பாக்கட்டும்.
ஆமா ஆமா,
அட கைய மாத்திரியா.
கட்டிமா பிடிச்சுக்க.
மூஞ்ச பாரு.
நீ கொடுத்து வச்ச புண்ணியவதி, நானும் தான் இருக்கேன். நல்லா இரு.
யோ அமாவாசை, நான் கமர் கட்டு குடியா.
என்னடா உங்கள்கிட்ட 5 பைசா கூட இருக்காது? ஏதுடா எட்டனா? உங்க அக்கா கூட பட்டாபி பையன் பேசிக்கிட்டு இருக்கானா?
அவன் தயவு எனக்கு எதுக்கியா, நான் சுயமா சம்பாதிக்கிறேன்.
என்னது சுயமா சம்பாதிக்கியா? ஏன்டா இந்த வயசுல கெட்டு போற?
ஓனான் அடிச்சு போச்சு போட்டா காசு கிடைக்குன்னு சொன்னாங்க. ஒரு ஓனான் அடிச்சு போச்சேன், 3 நாள் சென்று தோண்டி பார்த்தேன், காசு கிடைக்குது 50 பைசா.
நிஜமாடா? 1 லட்சம் ஓனர் அடிச்சு புதைச்சா 50,000 ரூபாய் அடைக்கி. கடன்காரங்களுக்கு 15,000 ரூபாய் கொடுக்கணும். மீதி என் பொண்டாட்டிக்கு நகையா மாட்டிடுவேன். டேய் நெத்திலி, நாளைக்கு போகும்போது என்னையும் கூட்டி போடா.
சரி பார்க்கலாம்.
டேய் கொசுறு வாங்கிட்டு போடா. டேய் அங்கே ஒரு ஓனா அட்ரா. ம் ம் ஓடுறா ஓடுறா. என் பொண்டாட்டிக்கு உன்னை வச்சு காசு மாலையா வாங்கி போட்டுருவேன். முத உன்னை புதைக்கிறேன். தோன்றா, நல்லா தோன்றா. எவனாவது எடுத்துட்டு போறான். தோண்டு. டேய், இந்த ஓனர் அடிச்சே நான் பெரிய ஓனராக போறேன், புரியுதா?
என்ன அசிஸ்டண்டா சேர்த்துக்கோ, நிறைய ஐடியாலாம் சொல்லி கொடுப்பேன்.
ஐடியா சொல்ல போறியா? சொல்லு சொல்லு, நான் கேட்டுக்கிறேன். தம்பி ஒண்ணு பண்றியா?
ம் ம்
நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வர்றேன். போ. இந்த பயலுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க கூடாது. ஐயோ, இது தெரிஞ்சா நான் முதல்ல கோடீஸ்வரன் ஆயிருப்பனே. முனீஸ்வரா, நீ என்ன பாத்துக்கணும். 1 லட்சம் ஓனா 50,000 ரூபாய் கிடைக்கும். நான் தான் பெரிய பணக்காரன்.
யோ, இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் நீ தச்சிட்டு இருக்கிய, என்னைக்கு தான் என் கடனை கொடுக்க போற?
டேய் கடன்கார பயல, 3 நாள் சென்று வந்து பாடுறா, அப்புறம் கடன் தீர்த்துறேன்.
இல்லங்கிற 3 நாள் கழிச்சு எப்படியா கொடுப்ப?
அது புதையல் விஷயம் ஐயா,
புதையல் விஷயமா? புதையல இருந்து எப்படி எடுத்து கொடுப்ப?
பேங்க்ல எடுத்து கொடுப்பேன். 3 நாள் சென்று வந்து பாருங்க. அது வரைக்கும் என்ன டிஸ்டர்பே பண்ணாதீங்க. Don't worry, get out, get out, get out. ஏய் நெத்திலி, இனிமே என்னால ஓனா நடிக்க முடியாது. 10 ஓனா நடிச்சா என்ன 15 50 பைசா கொடுத்துறேன். உன்னை தனியா கவனிச்சிடுறேன். தோண்டு தோண்டு.
யோ வாடியா.
என்னடா இது எலும்பு கூட இருக்கு, காசை காணப்படா.
சில்லர் தட்டு பாருல, நோட்டா கிடக்கும், தோண்டி பாரு.
கிணறு வெட்டி தான் தோண்டி பார்க்கணும். அறிவு கெட்டவனே, தோன்றதே இவ்வளவுதானடா, உன்னை கொன்னே விடுவேன். என்ன அந்த கிழவி தேடுது? ஒருவேளை அந்த கிழவி ஓனா நடிச்சு புதைச்சிருக்குமா? என்ன கிழவி, என்ன தேடுற? என்ன
3 நாளைக்கு முந்தி எட்டனா விழுந்து போச்சு
இதே இடத்துலயா?
இதே இடத்துல.
ஏண்டா இது உனக்கே நியாயமா? உன்னை நம்பி எல்லா கடன்காரத்தையும் 3 நாள் சென்று வாங்கன்னு சொல்லிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? உன்னை புதைக்காம நான் விட மாட்டேன்.
ஒண்ணு போச்சுருயா.
என்ன புதைச்சிருவியா? விறகு வாங்கலையோ விறகு, அம்மா விறகு வாங்கலையோ விறகு.
என்னய்யா அமாவாசை, உன் பெட்டிக்கடை வியாபாரம் என்னாச்சு? வேகாத வெயில எப்படி விறகு சுமக்கிற?
அந்த பெட்டிகளை தாமா என் தலையில விறகா நிக்குது. எல்லாம் என் புத்திசாலித்தனத்தால வந்த வினை.
சரி சரி, உன் விறகோட விலைய சொல்லு.
இந்த விறகுக்கு விலை மதிப்பே இல்லம்மா.
அப்படி என்ன உன் விறகுக்கு பெருமை?
ஒரு விறகு எடுத்து வச்சா சாம்பிராணி வாசனை, இன்னொரு விறகு எடுத்து வச்சா சவ்வாது வாசனை, ஓனா வாசனை.
இன்னொரு விறகு எடுத்து வச்சா
அட போமா, விறகு வாங்க வந்துட்டாளுங்க. விறகோ விறகு.
பாவி சாராயத்தையா கொடுத்த?
நான் என்ன செய்யறது, நாட்டாம தங்கச்சி இது என்ன டப்பான்னு கடிச்சு டப்பான்னு சொன்னேன், அதை கொண்டான்னு கடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆமா, இத்தனை நாளும் கள்ளச்சாராயத்தை காட்டி ஆம்பளையில தான் கெடுத்துட்டு வந்த, இப்ப பொம்பளையில கெடுக்க ஆரம்பிச்சியா?
கட்டின பொண்டாட்டியே இப்படி சொல்லும் போது சத்தியமா இனிமே கள்ளச்சாராயமே விற்க மாட்டேன்.
அப்படியா மாமா?
பிராந்தி விஸ்கி தான் விற்பேன்.
அட
நான் மந்திரியானால் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதி வர சொன்னனே, எல்லாரும் எழுதியாச்சா? Very good. எங்க பார்க்கலாம்? நான் மந்திரியானால் உடனே ராஜினாமா செய்வேன். கட்டுரையை முடிச்சிட்டியா? உன்னை போய் எழுதி வர சொன்ன பாரு, கிடைக்கிறத சுருட்டிட்டு அப்புறமா ராஜினாமா பண்ணு. ஓகே.
ஆமா, என்ன ஒண்ணு திட்டுறீங்களா? நானாவது இதை எழுதியிருக்கேன். அல்ல என்ன எழுதியிருக்கா பாருங்க. அவளை திட்டுறதுக்கு தைரியம் இருக்கா உங்களுக்கு?
இப்ப காமிக்கிறேன் பார் என் தைரியத்தை. என்னது எதுவுமே எழுதாம பிளாங்கா இருக்கு?
சார், நான் மந்திரியானா செக்ரட்டரி விட்டு எழுத சொல்லுவேன்.
என்னது செக்ரட்டரியை விட்டு எழுத சொல்லுவியா? உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நாட்டாமையோட தங்கச்சா நீ இருக்கலாம், அதுக்காக 4 வருஷமா 8ஆம் கிளாஸை விட்டு மாற மாட்டேங்கிற. நான் இந்த வகுப்புக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. போதா குறைக்கு இந்த 3 எருவு மாட்டையும் சேர்த்து கட்டிக்கிட்டு மாரடிச்சுக்கிட்டு அலையிற. வெளியே போ சொல்லிட்டேன். எப்படி என் தைரியம்?
பரவாயில்ல.
Thank you நீசிடம். நீ போகல.
ஏன் சார், இருக்கவா போகவா?
நீ உள்ள இருந்து அடிக்கிற லூட்டியை விட வெளியே போறதே மேல்.
போகிறேன். போவதற்கு முன் ஒன்று சொல்லிவிட்டு போகிறேன்.
என்னது?
4 மணிக்கு மேல் நீங்கள் வெளியில் நடமாட வேண்டியிருக்கும்.
ஆமா
நல்லது கெட்டது நடக்கலாம், அதற்கு நான் பொறுப்பல்ல.
அம்மா தாயே, இந்த மாதிரி வசனத்தை எல்லாம் பேசி பயம் காட்டாத. ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னா இங்கவே இப்பவே செஞ்சிரு. இந்த மாதிரி ட்ரெய்லரை காட்டி பூச்சாண்டி காட்டாதம்மா.
போகிற உயிர் ஒரு முறைதான் போகும், போகட்டும்.